Hello friends, welcome to my channel. Love is like a cat episode 2. Episode 2க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சீரீஸோட பேரை நான் ஃபஸ்ட் எபிசோடில் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலி ஏன்னு தெரில, எப்படி விட்டேன்னு தெரில. நிறைய பேர் கேட்கும்போது தான் நான் திரும்ப போய் பார்த்தேன், ஐயோ நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு அப்போ தான் தோணுச்சு. Love is like a cat ஒரு கொரியன் சீரீஸ். ஆக்சுவலி மியூ வந்து ஃபஸ்ட்டு கொரியனில் ஆக்ட் பண்ணியிருக்க ஒரு சீரீஸ் தான் இது. ஆக்சுவலி தான் டைப்பில் பார்த்துட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு வராங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வேணாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம செல்லக்குட்டியை பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தோடவே இந்த சீரீஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எபிசோட் 2ஓட ஸ்டார்டிங்கில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கான் you know. அப்போ அவனுக்கு கரெக்டாக ஒரு ஃபோன் கால் வருது. ஒரு வயசானவர் வேற எங்கேயோ வந்து பேசுவார் போல். நீ இன்னைக்கு வரியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியும் நீ வருவேன்னு, என்ன உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி எது ஏதோ பேச, அதுக்கு you know எதுவுமே பேசல. நான் சொல்கிறது கேளு, இன்றைக்கும் நீ என்னை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சேன்னா எல்லாருக்கும் நான் எல்லாத்த பற்றியும் சொல்லிடுவேன், உனக்கு ஓகேனா புரிஞ்சா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் திட்ட, சரி சரி நான் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லி you know பேசுகிறான். அப்போ உன்னை பிக்கப் பண்ண நான் ஆள் அனுப்புகிறேன் அப்படின்னு அவர் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே வந்துடுவேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு சரி ஓகே அவர் தான் கூப்பிட்றாரு போகலாம் அப்படின்னு சொல்லி கடுப்பாகவே அந்த பக்கம் போகிறான். ஆக்சுவலி அவனுக்கு அங்கே போக பிடிக்கல போல். சேம் டைம் அடுத்து இங்கே அந்த சொட்டத்தில் வச்சிருக்கிறாருல அவர் தான், இவன் வருவான்னு நீ நினைக்கிறியான்னு செக்ரட்டரி கிட்டே கேட்க, கண்டிப்பாக அவர் வருவார், நானும் அப்படி தான் நினைக்கிறேன், அவன் வந்துருவான்னு நினைக்கிறேன்னு சொல்லி டக்குன்னு திரும்பி டேபிளில் பார்க்க அங்கே ஒரு லேடியும் ஒரு குட்டி பையனும் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டே இருக்க, அடுத்து இங்கே நம்ம டியோவில் தான் காட்டுறாங்க. அவன் ஏதோ எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி சேரெல்லாம் இருக்குது, அதை அப்படியே தள்ளிட்டு போய் ஒரு பக்கம் அரேஞ்ச் பண்ணி ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டுருக்கான். நான் கூட பார்ட்டிக்கு ஏதோ அரேஞ்ச் பண்ணுவான்னு பார்த்தா, அப்புறம் அங்கே பார்த்தா அங்கே இருக்க ஸ்விம்மிங் பூல்ஸ் அதுக்கெல்லாம் காற்றடிச்சு பம்ப் அடித்து தண்ணி ஊற்றி பால்ஸ்லாம் போட்டு க்ளீன் பண்ணுறதுன்னு அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக பண்ணிகிட்டே இருக்கான். அப்படியே அவன் பண்ணுற அந்த செட்டப்பை பார்க்கும்போது ஏதோ ரெஸ்டாரண்ட் ஒரு ஃபீல் தான் அங்கேயும் இருக்குது. அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்க கரெக்டாக நம்ம டாக்டர் ஜூன் அங்கே வராரு. வந்து இவனை அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க, அவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கான் போலன்னு அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க, இங்கேயும் அப்படியே தண்ணிலாம் அடித்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். அந்த ஒர்க்கெல்லாம் பார்க்க அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் போல் இந்த ஒர்க்கெலாம் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே கிச்சன் கிட்டே போகிறாரு. கிச்சனில் மிங் ஏதோ சமைச்சிக்கிட்டு இருக்கா. எனக்கு அமெரிக்கனை வேணும் சீக்கிரம் கொடுன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அவனும் ப்ரிப்பேர் பண்ணித்தரான். லைட்டாக திரும்பி பார்க்கும்போது நேற்று ஒரு லெட்டர்ஸ் எல்லாம் டியோ கிட்டே கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த லெட்டர்ஸ்லாம் அங்கே இருக்குது. அதை எடுத்து பார்த்துட்டு நேற்று அவன் கொடுத்ததை பற்றி திங்க் பண்ணுறான். அவன் ஏதோ பிரச்சனை, அவன் எங்கெங்கேயோ அப்ளை பண்ணிகிட்டு இருக்கான், அதை புரியுது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே ஏதோ யோசிச்சுட்டே இருக்க, சரி ஓகே இந்த லெட்டர்ஸ்லாம் நான் எடுத்துக்கிறேன், காப்பி ரெடியா? ரெடி, ஓகே ரொம்ப thanks, நான் கிளம்புறேன், பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே அந்த பக்கம் போயிடறான். கரெக்டாக வெளியே வரும்போது அங்கே நம்ம பாய் போயிட்டு வரேன்னு சொல்ல, ஓகே ஓகே பாய் பாய்ன்னு சொல்ல, சரி ஓகே என்னோட டாமை பத்திரமா பார்த்துக்கோங்க நான் வந்து பார்க்குறேன்னு அவன் சொல்கிறான். சரி ஓகே மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ்க்காகவே இவன் ஒர்க் பண்ணணும்னு நினைப்பான் போலன்னு சொல்லிட்டு ஜூன் அந்த பக்கம் போக, அடுத்து சேம் டைம் இங்கே நம்ம you know தான் காட்டுறாங்க. You know அப்படியே ஃபுல்லாக ட்ரெஸ்லாம் பண்ணி ரெடி ஆகி கண்ணாடியில் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு சரி சாவி குடுறான்னு சொல்லி அவன் டிரைவர் கிட்ட கேட்க, சாவியா, கார் சாவியா கேட்குறீங்க? ஆமாம், நான் கொஞ்சம் பர்சனலாக வெளியே போகணும் கொடு. பர்சனலாவா? வேணாம் வேணாம், எதுவாக இருந்தாலும் நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன். நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்? சாவி தானே கேட்டேன், கொடு, என்னால் போக முடியும்னு சொல்ல, ஆனால் அது வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே போய்க்கிறேன்னு சொல்ல, என்னடா இவர் வேறு தனியாக போகிறேங்கிறாருங்கிற மாதிரி அது வந்து ஓகே ஓகே, நீங்கள் என்ன என்னை கூப்பிட தான் நான் கூப்பிட்றீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள், நான் ஒன்றும் ஒன்று கூப்பிடல, அந்த டாகு ஹாஸ்பிட்டலில் விட்டில அது எப்படி இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் போகலாமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ லொக்கேஷன் மட்டும் எனக்கு சென்ட் பண்ணு, நானே போய் என் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டாகை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டான். அடுத்து சேம் டைம் நம்ம ஜுன் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து கண்ணாடியில் ஒரு டைம் முகத்தெல்லாம் பார்த்துட்டு ஃபைலு காஃபி எல்லாம் அங்கே வச்சு அப்படியே பார்த்துட்ருக்க உள்ளே இருக்க ரெண்டு நர்ஸுகளும் நம்ம ஜுன்னை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வயசில் கூட எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கார்ல, ஆமாடி பர்ஃபெக்டாக இருக்கார், அவரோட ட்ரெஸ்ஸு எல்லாம் பாரு எவ்வளோ அழகாக இருக்கார், ஐயோ ஐயோன்னு சொல்லி சைட் அடிச்சிட்ருக்க அவனும் ஒரு வழியாக ரெடி ஆகிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி அப்படியே உள்ளே வரான். உள்ளே வந்து இவங்க கேஷுவலாக இருக்கா, அப்புறம் இந்தாங்க இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்லி அங்கேருந்து லெட்டர்ஸ் எடுத்து வந்திருப்பான்ல, டியோவோட லெட்டர்ஸ், அது எல்லாத்தையும் இவங்ககிட்ட கொடுக்க, இதெல்லாம் அதெல்லாம் டியோவோட தான், பத்திரமா வச்சு சார், நாங்கள் வேணால் டீ கொடுக்கவான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்று வேணாம், ஆல்ரெடி நான் அமெரிக்கன் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன், சரி ஓகே நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள் நான் வரேன்னு சொல்லி அந்த லெட்டர்ஸை மட்டும் அவங்க கையில் கொடுத்து ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க பத்திரமான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். அடுத்து சேம் டைம் you know காரில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வருது. எங்கே இருக்கீங்க? நான் தான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, நான் வந்துட்டேன்னு சொல்லி கரெக்டாக அவன் உள்ளே வந்துடுறான். அதாவது வரேன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு அந்த பிளேஸ்க்கு வந்துடுறான். நீங்கள் வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் ஜிஹி வெயிட் பண்ணிட்டுருக்காரு. தெரியும் தெரியும், என் பேர் you know. ஓ சரி சரி ஓகே வாங்க, நைஸ் டு மீட் யூன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அந்த பெரியவர்கிட்ட காட்ட, அந்த பெரியவர் அதான் சேர்மன் உங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு அந்த லேடி சொல்லியிருப்பாங்க. சேர்மன்னு சொல்ல அந்த சொட்டத்தில் இருக்கார்ல அவர் ஓடி வந்து டக்குன்னு இவனை ஹக் பண்ணிக்கிறாரு. இவனுக்கு ஹக் பண்ணதில் அவ்வளோ விருப்பம்லாம் இல்லை, இவன் பாட்டுக்கு கேஷுவல் அப்படின்னு இருக்க அவர் ரொம்ப எமோஷ்னல் ஆகிறாரு. நீ பார்க்கறக்கு அப்படியே உங்கள் அம்மா மாதிரியே இருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல, சும்மா நீங்கள் இது மாதிரி பில்டப் பண்ணாதீங்க, ஓவராக ஆக்ட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க, நீங்கள் என்னையும் எங்கள் அம்மாவையும் விட்டுட்டு போயிட்டீங்களா, அதோட எல்லாமே முடிஞ்சுது, இப்போ எதுக்கு திரும்ப என்னை பார்க்கணும் என்கிட்ட பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு இதுலலாம் சுத்தமாக விருப்பம் இல்லைன்னு சொல்ல, நீ ஏன் அப்படி சொல்கிற, நான் அந்த மாதிரிலாம் இல்லை, நான் உன் அப்பா, அதுதான் உண்மை, நான் வந்து உன்னையும் உன் அம்மாவையும் பார்க்கறக்காக அந்த இடத்துக்கு வந்தேன், உங்களெல்லாம் தேடினேன், பட் நீங்கள் அங்கே இல்லை அப்படின்னு சொல்ல, எங்கள் அம்மாவோட கடைசி நேரத்தில் கூட அவங்க உங்களை மட்டும்தான் நினச்சிக்கிட்டே இருந்தாங்க, ஆனால் நீங்கள் அவங்கள பற்றி எதுவுமே நினைக்காம உங்களை பற்றி மட்டும் திங்க் பண்ணி எங்களை விட்டுட்டு போயிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் திரும்ப வந்து அம்மா இப்போ கிடைப்பாங்களா, அம்மா தான் இல்லை அப்படின்னு சொல்ல, உன் அம்மா போனதுக்காக எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நான் பேங்காக்குக்கு வந்தேன், உங்களை தேடினேன், பட் நீங்கள் அங்கே சாரி சைங்மைக்கு வந்தேன், அங்கே தேடினேன், நீங்கள் பேங்காக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் பேங்காக்கில் உங்களை தேடணும்னு ஆசைப்பட்டேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் உங்கள் அம்மாவுக்கு டியூமர் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. என்னால் உன்னையும் உங்கள் அம்மாவையும் சேவ் பண்ண முடியலன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நீ என் குழந்தை தான் அப்படிங்கிறது உண்மை, என்னன்னாலும் நான் உன் அப்பா, அதை மாற்ற முடியாதுல்ல அப்படின்னு அவர் சொல்ல, அப்பா அப்பா அப்பான்னு எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு எதுவுமே தேவையில்லை, என்னை இப்படியே விட்டுருங்க, நான் இந்த மாதிரி இருந்துக்கிறேன், எனக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறான். ஆக்சுவலி இவனோட அப்பா தான் இவர். ஏதோ பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை போல், அதான் அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சுட்டாங்க. ஸோ அதுக்காகவே அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். பட் அப்பாவுக்கு இப்போ பையன் வேணும்னு தோணுது, அவர் வரணும்னு ஆசைப்படுறாரு. பட் இவனுக்கு அதில் சுத்தமாக விருப்பம் இல்லை. இதுதான் இவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன கான்வர்சேஷன், கொஞ்சம் டீப்பாக போயிட்டு இருந்தது. நீங்கள் என்னை இப்போ வர சொன்னீங்க, உங்களுக்காக நான் வந்தேன், இதோட முடிஞ்சுது, சும்மா சும்மா என்கிட்ட இப்படி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அவன் கோவமாக கிளம்பி போயிட்டான். அதுக்கு அடுத்து சேம் டைம் நம்ம யூனோவோட மேனேஜர் தான் காட்டுறாங்க. மேனேஜரை பார்க்குறக்காக ஒரு பொண்ணு வந்திருக்கா. நாங்கள் ஒரு டிவி ஷோ பண்ணுறோம், அது ஒரு வெரைட்டி ஷோ, அதுக்கு கண்டிப்பாக வந்து உங்கள் யூனோ வந்து ஆக்ட் பண்ணி கொடுக்கணும், அதாவது இப்போ அவங்க வந்தால் என்னோடய ஷோ வந்து கொஞ்சம் பாப்புலர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறா. ஓ உங்கள் ஷோவா, டுகி டுகி பூ அந்த ஷோ தானே, அந்த ஷோ உண்மையாக என்ன ஷோ அதுன்னு எனக்கு புரியலன்னு சொல்ல, அது ஒரு புது ப்ரோக்ராம், அது கண்டிப்பாக அவர் வந்தால் அந்த ப்ரோக்ராம் எங்களுக்கு கொஞ்சம் பெருசாகும், இதை வந்தால் எங்களுக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் கொரியாலேயும் அவர் பாப்புலர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது ஓகே, ஆனால் அது இந்த மாதிரி வெரைட்டி ஷோலாம் அவனுக்கு செட் ஆகாது, அதை நாங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிறோம், இதை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் வந்தால் மட்டும் போதும், கொரியன் ஃபேன்ஸ்க்காக அவர் கண்டிப்பாக இதை வந்து பண்ணி தான் ஆகணும்னு அந்த பொண்ணு கொஞ்சம் ரப்பாக பேசுகிறா. பட் மேனேஜர் காமெடி தான் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவனுக்கெலாம் ஆக்டிங் மட்டும்தான் செட் ஆகும், அவருக்கு வெரைட்டி ஷோலாம் அவ்வளோ செட் ஆகும்னு எனக்கு தோணவே இல்லைன்னு சொல்ல, இதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, கண்டிப்பாக வரணும், யூனோவோட ஒப்பீனியன் கேட்டுட்டு வேணால் நான் சொல்லவான்னு அந்த மேனேஜர் சொல்ல, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, கண்டிப்பாக you know இதை ரெஃப்யூஸ் பண்ணவே முடியாது, அப்படி பண்ணனா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்ல, அப்படி பண்ணனா அப்படின்னு அவனும் கேட்குறான். சேம் டைம் அந்த சீன் அங்கே கட்டாக அடுத்து இங்கே you know தான் காட்டுறாங்க. அந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டல் போய் எப்படியாவது அங்கே இருக்கிற அந்த நாய்க்குட்டியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போகிறான். பட் அவன் உள்ளே போகாமல் வெளியவே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்க ஒரு குட்டி பொண்ணு ஒரு குட்டி பப்பியோடு அங்கேருந்து வரா. அந்த பப்பி சடனாக அவன் பக்கத்தில் வர அவனுக்கு அனிமல்ஸ்னால் கொஞ்சம் அலர்ஜி. ஸோ அதனால் அவன் பயந்து போய் கத்த ஆரம்பிச்சிடறான். ஐயோ அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ, என் பக்கத்தில் வராத வராதன்னு சொல்ல அந்த பொண்ணு இன்னும் பயந்து அழுக ஆரம்பிக்கிறா. கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம சார் டியோ வந்துடுறான். டியோ அங்கே நின்னதை பார்த்துக்கிட்டே இருக்க, என் பக்கத்தில் வராத, ஐயோ என் பக்கத்தில் வராத, போ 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 போன்னு செல்லக்குட்டி கொஞ்சம் பயந்து போய் கத்திக்கிட்டே இருக்க, இவன் என்ன இப்படியே பண்ணிட்டு இருக்கான்னு டியோ வேகமாக வரான். வந்து டக்குன்னு அந்த குழந்தைய பார்த்துட்டு அதை குடுன்னு சொல்லி வாங்கி அதை கையில் வச்சுட்டு அந்த டாகை கொஞ்சம் ஆரம்பிக்கிறான். நீ பயப்படாத, ஒன்றுமே இல்லை, எல்லாமே சரியாயிரும், சரியா, நீ அமைதியாயிருன்னு சொல்லி அந்த டாகை கொஞ்சிக்கிட்டே இருக்க இது எல்லாத்தையுமே you know பார்த்துட்டே இருக்கான். நீ பயப்பட வேணாம், சரியாயிரும், இந்த ஷாக் ஆயிட்டியா, அவ்வளோதான், இது ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணு கையில் அந்த டாகை கொடுத்துட்டு, ஒன்றும் இல்லை, இப்போ டாக் சரியாயிடுச்சு, நீ எடுத்துகிட்டு போ சரியா அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணும் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடுறா. அந்த பக்கம் போனோன்னையும் you know அப்படியே அங்கே பார்த்துக்கிட்டே இருக்கா. எல்லா டாக்ஸுமே கடிக்காது, நீங்கள் எதுக்கு அதை பார்த்து பயப்படுறீங்க, நீங்கள் எல்லா நாயும் பார்த்து பயப்படணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி டாவ் சொல்கிறான். அது அது எனக்கு புரியும், எல்லா டாகுமே கடிக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் அப்படின்னு சொல்ல ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருந்து டாக்டர் நர்ஸ் எல்லோரும் வெளியே வந்துட்டாங்க. என்ன நடக்குதுங்கன்னு சொல்ல இவருக்கு டாக்ஸ்னால் கொஞ்சம் பயம் போலன்னு சொல்ல ஐயோ எல்லோரும் வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் you know car எடுத்துகிட்டு போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு ஒரு நர்ஸ் சொல்கிறா. ஒருவேளை இவர் சிங்கர் ஐடலாக இருப்பாரோ, இல்லை இல்லை இவர் ஒரு ஆக்டர் அப்படின்னு இன்னொரு நர்ஸ் சொல்ல, அப்படியா, திடீர்னு அவர் எதுக்கு இங்கே வரணும், ஒரு வேளை டாக்ஸ் ஏதோ அடாப்ட் பண்ண வந்திருப்பாங்களோ, இப்போ ட்ரெண்டிங்கில் அதானே போயிட்டுருக்குன்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், என்னோட டாம் எப்படி இருக்குன்னு டாவ் கேட்குறான். ஆ நல்லா தான் இருக்குது, நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்ல thank you அப்படின்னு சொல்லி அவன் ஹாப்பி ஆயிரான். சேம் டைம் அடுத்து இங்கே you know தான் காட்டுறாங்க. You know அம்மாவோட ஃபோட்டோ எடுத்து கையில் வச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்பா பேசினதை யோசிச்சு பார்த்துட்டு, சாரிம்மா, அந்த மாதிரி இருக்க ஒரு பர்சனை என்னால் மன்னிக்கவே முடியாது, நீங்கள் என் மேலே கோமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுமா, ஆனாலும் என்னால் முடியல, அவரை மன்னிக்க முடியலமான்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து சேம் டைம் இங்கே மேனேஜரை பார்க்க வர மேனேஜர் அந்த டைரக்டர் பாங்கோட அந்த கேரக்டர் வந்து உனக்கு கிடைக்கல, அந்த இதில் ஆக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்ல, எனக்கு ஒன்றும் அதில் அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, கிடைக்காட்டி போட்டோம் அப்படின்னு சொல்லி you know சொல்கிறான். சரி ஓகே, உனக்கு இன்னொரு ஆஃபர் வந்திருக்கு, ஒரு வெரைட்டி ஷோ டிவி ஷோ பண்ணணும், அது ஓகேவான்னு சொல்லி கேட்க, வெரைட்டி ஷோவா, அதிலலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ல, அப்படி முடியாது, அந்த பொண்ணு பிளாக்மெயில் பண்ணுறா, உன்னை பற்றி ஏதோ ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிடுவேன்னு சொல்கிறா, ஒருவேளை உன் கேர்ள் ஃப்ரெண்ட் மேட்டராக இருக்குமோ, எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாதுன்னு you know சொல்கிறான். அப்போ வேறு என்னவா இருக்கும், அவ்வளோ டவுட்டாக இருந்தால் நீங்களே அந்த பொண்ணுக்கிட்ட கேட்க வேண்டியதானே, அதை எப்படி சொல்லுவா, அவளோட வெப்பனே அதுதான், அதை சொல்லிட்டானா அதனால அவளும் சொல்ல மாட்டா, என்னவா இருக்கும்னு யோசிக்க அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி you know சொல்கிறான். கண்டிப்பாக உன்னை பற்றி ஏதோ ஒரு பெரிய ரூமராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல அப்படியே you know யோசிச்சுக்கிட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி அடுத்த வீக் தான் அடுத்த எபிசோட் வரும். ஸோ வந்தோடனே போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.